அம்மா பத்து விட்டு.
இதில் என்ன? கேப்பு சேமியா, கேப்பு சேமியா ஆதிக்கு. இது வெடி இல்லை தம்பி, கேப்பு சேமியா. இது கொண்டக்கடலை. காலையில எல்லாம் ஆதிக்கு செஞ்சிட்ருக்கோம்.
வீரர்களை பார்க்க உள்ளன.
இங்க பாருங்க, நல்லா வெடியை வச்சுக்கிட்டு என்ன விளையாண்டுட்டு இருக்க?
அடி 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 விட.
வெடியை வச்சு வெடிச்சு ஏன்னா மண்டையில வெடிச்சிரும் பாத்துக்க. இங்க பாருங்க, எங்க வீட்டு மணியை பாருங்க எல்லாரும். மணி, என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? ம்
அடி வையாத.
மணி, என்ன பண்ணிட்டு இருக்க? இது என்ன தெரியுமா? இது ஆதியோட ஓல்டு சைக்கிள். எல்லாத்தையும் கழட்டிட்டான் பாருங்க. ஓல்டு சைக்கிள். இதுக்கப்புறம் ஒரு சைக்கிள் இருந்துச்சு, அது தூக்கி கள்ளக்கரட்டை போட்டாச்சு. இதோ கிடக்கு பாருங்க, நடந்து போற வண்டி எல்லாம் ஆதி வீட்டு தான். பா, இது எங்க வீட்டு வளப்பெல்லாம் கூப்பிடுறேன் பாருங்க. பா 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 பா. பார்த்தீங்களா? இதெல்லாம் எங்கள் வீட்டு வளர்ப்புகள், செல்ல பிராணிகள் நிறைய நின்றுச்சு. எல்லாம் எங்கிட்டு போணுச்சுன்னே தெரியல. பா, எத்தனை நிற்கிது இப்போ? 1 2, இது மாதிரி 2 2, சேவை பெருசு 2 4. எதில் வர்றீங்க? பா, சேவை 2, இது 2 2 2 4, ஒயிட் ஒன்று 5, இது 2 6 7, இது 1 8. இந்த கருப்பையே காணும், அது ஒன்று 9, அந்த குட்டி ஒன்று 10. Back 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 back.
ஹாய், ஹலோ, வணக்கம். Like done. Like பண்ணவே இல்லை. Okay okay okay, thank you so much. இது எங்கள் ஊர், எங்கள் ஊர் மெயின்ஸ். என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்த ஊருக்கு நாங்கள் வந்திருக்கோம். பார்த்துக்குங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டில் உள்ள தோட்டம். எப்படி இருக்கு எங்கள் ஊர்? இங்கே பாருங்க, இது கற்பூரவள்ளி, இது கற்பூரவள்ளி. நிறைய வாழைத்தோப்பாக இருந்தது. நிறைய இந்த மழைக்கு அப்புறம் எல்லாம் போச்சு. இந்த மழை இல்லை, போனல கஜாவிலேருந்து. சிக்கன் நாங்கள் நேற்றே சமைச்சிட்டோம். நாங்கள் நேற்றே வந்துட்டோம். அதனால சிக்கன் சமைச்சாச்சு. இன்னைக்கு வந்து மீன் மேக்கர் இருக்கும்ல, அதை சிக்கன் மாதிரி குழம்பு வச்சு கருவாடு தொக்கு செய்ய போகிறோம். இப்போ காலைக்கு வந்துட்டு கேப்ப சேமியா அடுப்பில் இருக்குது, ஒரு பக்கம் கொண்டக்கடலை இருக்குது. இதெல்லாம் ஆதிக்கு ஹெல்த் ஃபுட்டு. இந்த வருது இந்த கோழி, இது இந்த வருது பாருங்க. ஆ இந்த இருக்கு பாருங்க கருப்பு. அந்த கருப்பு தானே அந்த ஓடுது அந்தல, இந்த அங்கிட்டு போகுது அதானே. Okay okay bye. அதானே அந்த பக்கம் நிக்குதே கருப்பு. இது எங்க வீட்டு செல்லம் பாருங்க. இது எங்க வீட்டு செல்லம், எங்க வீட்டு தங்கம், எங்க வீட்டு லட்சுமி. என்ன பண்றீங்க பார்த்தீங்களா? எங்க வீட்டு எல்லாம் இருக்கா? தங்கக்குட்டி, செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, என்ன குட்டி பண்ணுறீங்க? சுச்சோன்னு இருக்குது. அங்கிட்டு தான் நிக்குது, அவங்க வீட்டு பக்கம். அவங்க வீட்டு பக்கம் தான் நிக்குது. இதோ நிக்குது பாருங்க கருப்பு. கருப்பு அந்த ப்ரௌன் தானே, இதோ நிக்குது. அந்த கோழிகளோட போய் நிக்குது போல அவ வீட்டு பக்கமா.
கூப்பிட்டா வரமாட்டேங்குதுங்க.
மொத்
அங்கிட்டு உள்ள கோழி பூரா இங்கே வருது.
அந்த அவங்க வீட்டோட தான் நிக்குது. அந்த அந்த வாரத்து பாருங்க, அந்த இதில் அதான் அதானே. ஆ ஆ கொடைக்கானல் சொல்றாங்களேடி. ஆதிய பாருங்க, டிவில கொடைக்கானல் சொல்றாங்களா. இது எங்க வீட்டு வளர்ப்பு மணி. வளர்ப்பு மணி. மணி டா
அள்ளி
மணி. ஐயோ, ஆதிய பாரு, ஆதிய பாருங்க. கொடைக்கானல் சொல்றாங்களா? சரி சரி, சொல்லட்டும் சொல்லட்டும். கொடைக்கானல்னு சொல்றாங்களாமா. கொண்டக்கடலை வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? ம், வெந்துருச்சு. இது எதுக்கு அப்படின்னா, ஆதிக்கு இப்போ கொஞ்சம் கொடுத்துட்டு மீல் மேக்கர் ப்ளஸ் கொண்டக்கடலை போட்டு இன்னைக்கு ஒரு சூப்பரான குழம்பு வைக்க போகிறோம். நெக்ஸ்ட் இது வந்துட்டு என்னன்னா சேமியா. ஆதிக்கு மார்னிங் சாப்பாடு எல்லாம் அடுப்பில் இருக்கு, ரெடியாக இருக்கு, வெந்துட்டு இருக்குது.
நல்லபடியாக இருக்கானுங்கப்பா. இதில் அள்ளி வை, கையை வந்து வாயை கையில் வச்சிடாத, கையை கழுவணும். இந்த மாதிரி மேலே கீழே எல்லாம் வெளியேற்றி போட்டு இது பண்ணுறத.
சத்தியமூர்த்தின்னு இருக்கு, அது கட்டிக்கிறேன். இந்தாங்க.
சாலையை விரைவில் சீர் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் கடந்த 2 நாட்களாகவே மின்சாரம் இல்லை, அலைபேசி வசதியும் இல்லாத ஒரு நிலையில்.
எங்கள் வீட்டில் அவ்வளோ கோழி இருந்தது. இங்கே என் மாமனார் கொஞ்சம் வயசானவங்களா, அவங்களுக்கு எண்ணிக்கையே தெரியல. அது எங்கெங்கேயோ அடுத்த வீட்டிலலாம் போய் அடைஞ்சிருதாமா. கோழியே இப்போ இல்லை. இப்போ 10 கூட இல்லை, 9 தான் நிற்கிது. நான் போகும்போது 15 நின்றுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே நிற்குதுன்னு தேடி பிடிக்கவும் முடியாது போல. நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பெரிய குளம் இருக்குன்னு, அது இந்த குளம் தான். பாருங்க, எங்கள் வீட்டு படி இதுனா இதான் குளம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க, ஆமைக்குட்டியே, ஆமைக்குட்டி அந்த ஓடுது தெரியுதா? இந்த பிளாக்கா இந்த ஆமைக்குட்டியை பாருங்க, ஆமைக்குட்டியை.
இதில் என்ன பண்ணுறாங்க இந்த பசங்கன்னா, மீன் பிடிக்கிறாங்க. இந்த பாருங்க. செத்துருச்சு. நல்லா பெரிய மீனாக இருக்கு. மாட்டிக்கிட்டு இருக்கு. ஓட அங்கிட்டால வந்தோடனே எனக்கு சேவ் பண்ணி விடவா? இவ்வளோ மீன் இருக்கு. ஆஹா, வராத. செருப்பு போடுறியா? செருப்பு போட்டு வா போ. செருப்பை போட்டுட்டு வான்னு சொன்ன காலில். மீனை பாரு. ச்சே பாவம், எல்லாம் அப்படியே மலையில மாட்டிக்கிட்டு. இரு, உன்னை காப்பாத்தி விடலான்னு பாக்குறேன், நீ என்ன நீ ஓடுற? பைத்திய கோழி. இந்த ஓடு. காப்பாத்தி விட்டுட்டேன் அந்த மீனை. இப்ப இதுல இவ்வளோ மீன் இருக்கு. இங்க பாருங்க, சங்கு மட்டியா சங்கா என்னமோ நத்தையா தெரியாது. நான் மீன்லாம் காப்பாத்தி விடுறேன் ஆதி. இங்க பாருங்க, ஓடி தொலையேன். நான் மீன்லாம் காப்பாத்தி விடுறேன் ஆதி. எல்லாம் அப்படியே வலையில மாட்டிக்கிட்டு பாவம். போ, இந்த பையதாண்டா இந்த மீன்லாம் வேஸ்ட் பண்றான். இங்க எல்லாம் மீன்லாம் பிடிச்சி சாப்பிடுவாங்க தான் போல. தண்ணி நிறைய மழை வந்தா இதுவரை இந்த மீன்லாம் செத்துருச்சு அந்த மீன்லாம். அது ஏய் இங்கிட்டு வா.
அம்மா மின்னி முடிக்கிறோமா?
சீ, நீ எல்லாம் பிடிக்கக்கூடாது.
நான் கொடுப்பேன்.
வா வா போ. இதுதான் நமக்கு பிடிக்காத விஷயம். ஆதி வந்து
ஆமா, சும்மியா பிடிக்கும்.
நீ வா நீ.
அந்த காலை கடிக்குது.
ஐயோ இங்க பாருங்க.
கால் கடிச்சிடலாமா?
வா வா, அங்க போய் கரைக்கலாம் போ. இங்க பாருங்க, எங்க வீட்டு மாமரம், எங்க வீட்டு நார்த்தங்காய், எங்க வீட்டு தென்னை, எங்க வீட்டு ஆரஸ்வதி எல்லாம் வேலையே சாஞ்சிருச்சு இந்த மழைக்கு. இது ஃபுல்லாக அடைக்கிறதுக்கு எங்களுக்கு காசு இல்லையே. இவ்வளோ சுற்றி அடைக்கணும். இங்கே ஆரம்பிக்குதா? இங்கே ஆரம்பிச்சு இப்படி வந்து அப்படியே அந்த சைடில் போய் அப்படி போய் அப்படி போய் அப்படி போய் அப்படி அப்படியே சுற்றி மறுபடியும் வரணும். ஏய் ஏய் எங்கடா போற நீ? நீ பாட்டுக்கு கால் கொண்டு போய் உளுந்துடாத, நில்லு வராமா. இதெல்லாம் எங்கள் வீட்டு வேலி தான். இருங்க, இதில் தூதுவளைய தூதுவளை தூதுவளை நில்லு. இதான் எங்கள் கரை. கழுவு.
இது ஒரு பெரிய நாவ மரம். இதோ இது நம்ம நிறைய நாவப்பழம் பறிப்போம்ல அது. சரி டக்குனு கழுவிட்டு வா, அங்கே அடுப்பில் வேற எதாவது வேஸ்ட்டாக போகுது. மீன்லாம் ஓடுதுடா. கழுவு தம்பி டக்குன்னு. அந்த காலை கழுவு. ஐயோ மாமா வரா, கழுவு கழுவு. சரண் மாமா வரா, வந்துரு, அடிக்க போறான் என்னையே. சிச்சோ எங்கடா போயிட்டாரா? அவனாச்சும் ஒன்றும் பண்ணல, அவன் காலை கழுவுறான், ஈரத்தில் நின்றுட்டான். சேத்துல வந்துட்டானு காலை கழுவுறான்டா. எங்க போயிட்டு வரியா? ஏன் மீன் வாங்கவா? வா வா வா, இங்கிட்டா மாமா அடிக்க போறான், உள்ள போ.
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
தேரை மிதிச்சுட்டே அப்படிங்க.
ஏய், எதுக்கு அங்க போன? ஆ, ஏய், எதுக்கு அங்க போன? ஆ?